ஷோபா, வெயில் தாங்கல.
என்ன பண்றீங்க my dear பொண்டாட்டி?
அட வாங்குங்க, என்ன இந்த பக்கம்?
சும்மா உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன். ஏன் வரக்கூடாதா?
அப்படிலாம் ஒன்றும் இல்ல.
இன்னைக்கு உனக்கு என்ன நாள் தெரியுமா? உன் பிறந்த நாள். Wish you happy birthday to you.
ஆ, என்னங்க சொல்றீங்க? இன்னைக்கு என் பிறந்த நாளா?
ஆமாடி, என்ன இன்னைக்கு உன் பிறந்த நாள் கூட தெரியாத அளவுக்கு என்ன மெய் மறந்து இருக்கிற நீ?
<laughs> கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி என் அப்பா அம்மாலாம் எனக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து தருவாங்க. ஆனா என்னைக்கு உங்களை கிட்டி தொடர்ந்து வந்து கிச்சனோடவே நான் ஆண்டுட்டு இருக்கேன். என் நிலைமை இப்படி ஆகி போச்சு. <laughs>
சரி விடுடி, ஏன் இப்ப அழுவுற? உன் பிறந்த நாள் உனக்கு ஞாபகம் இல்லை, அதுக்கெல்லாம் யாராவது அழுவாங்களா? உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, நான் வாங்கி தரேன். உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் வாங்கி தரேன்.
என்ன வேணாலும் வாங்கி தருவீங்களா?
ஆமாடி, உன் ஆசை என்ன சொல்லு, நான் செய்யறேன்.
என்ன வேணாலும் வாங்கி தருவீங்களா? வேணாங்க, விடுங்க. நான் ஏதாச்சும் சொல்லுவேன், அப்புறம் உங்க அம்மாக்கும் உங்க தங்கச்சிக்கும் பிடிக்காது, விடுங்க.
ஏய், அதுங்க கிடக்குதுடி, உனக்கு இல்லாததா? என்ன வேணும் சொல்லு, நீ என் பொண்டாட்டி தானே, நீ கேட்டு நான் வாங்கி தராம இருந்திருப்பேனா?
இல்லைங்க, நான் கேட்டு நீங்க வாங்கி தராமலாம் இருந்தது இல்லை. எது வாங்கினாலும் அந்த வீட்டுல பிரச்சனை வந்துருது. சரி விடுங்க. எனக்கு ஸ்கூட்டினா ரொம்ப பிடிக்குங்க, அது வாங்கி ஓட்டணும்னு ஆசை. அப்புறம் நைட் எல்லாம் நீங்கள் நானும் சும்மா ஒரு நைட் ரைட் மாதிரி போகணும்னு ஆசை. என்ன பண்றது, அதான் நடக்க மாட்டேங்குதே.
அவ்வளவு தானே, ஸ்கூட்டி தானே, எடுத்து வந்துட்டா போச்சு. இன்னைக்கு ஈவினிங் பாரு, உனக்கு பெரிய சர்ப்ரைஸே காத்துட்டு இருக்கு. என்னைய நம்பி வந்துட்ட, எப்படி நான் உன்னை கைவிட முடியும் சொல்லு? உன் ஆசையை என்ன தவிர யார் செய்ய முடியும்? நான் தான் செய்யணும். இன்னைக்கு உன் பிறந்த நாளை வச்சு உனக்கு ஸ்கூட்டி எடுத்து தந்துடுறேன்.
ஐயோ வேணாங்க, நீங்க எடுத்து வந்து ஏதோ பிரச்சனை வந்துட போகுது, அப்புறம் என்னால உங்க வீட்டுல பிரச்சனை வேணாம்.
இது என்ன எங்க வீடு? இது உன் வீடு இல்லையா? நான் பாத்துக்கிறேன், நீ கம்முன்னு இரு.
என்னங்க நிஜமாகவே சொல்றீங்களா? இது கனவா இல்ல நிஜமா? என்னால நம்பவே முடியல. இது நீங்க உங்க அம்மா உங்க தங்கச்சிங்க தாண்டி எனக்கு ஸ்கூட்டி வாங்கி தரீங்களா?
ஏய் ஆமாடி, ஒரு ஈவினிங் சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு, நான் வாங்கி யாரேன்.
மனுஷன் வேற எனக்கு ஸ்கூட்டி வாங்கி தரேன்னு சொல்றாரு. இன்னைக்கு ஈவினிங் வீட்டுல என்னென்னலாம் கூத்து நடக்க போதோ. ஐயோ, இந்த வீட்டுல தினமும் கூத்தா இருந்தா நான் எங்க ஓடுறது ஒளிறது? கடவுளை நீ தான் காப்பாத்து.
ஆ, எப்படியோப்பா என் பொண்டாட்டி ஆசைப்பட்ட மாதிரி ரொம்ப அழகான ஸ்கூட்டி எடுத்து கொடுத்தாச்சு. சூப்பரா இருக்கு. அவ இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவா. சரி, போய் அவளை கூட்டியாருவோம். அவ இதை பார்த்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுவா. அடியே என் பொண்டாட்டியே வெளியே ஓடியா, என் பொண்டாட்டியே வெளியே வாயே. இவ வர மாதிரி தெரியல, நம்மளே உள்ள போய் கூட்டிட்டு வந்துருவோம். அடியாய்.
அட வாடா மவனே, வேலையை விட்டு வந்துட்டியா?
ஆமாமா. சரி, நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்க, என் பொண்டாட்டி எங்க?
அவ உள்ள இருப்பா. ஏண்டா என்ன விஷயம், கூப்பிடவா?
இல்ல இல்ல, நானே போய் பாத்துக்கிறேன். அடியே.
என்னடா அவளை கூட்டிட்டு இருந்தியே, போய் பாத்தியா?
ஆ, அதெல்லாம் பாத்துட்டேம்மா.
என்னங்க நில்லுங்க, நான் வரத்துக்குள்ளே போறீங்களே.
நீ வாடி, நான் போறேன்.
ஆ, இதுங்களா? என்ன ரெண்டு பேரும் கண்காட்சி பொம்மை மாதிரி என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல என் மாமன் உன்னை கூப்பிட்டான்ல, அது எதுக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
ஏன் என் புருஷன் என்ன கூப்பிடாம உங்களையா கூப்பிடுவாங்க? என் நேரமும் உங்களையே அம்மா அம்மான்னு கூப்பிடணுமாக்கும். பாக்குறது அப்புறம் ரெண்டுங்க நல்லா குத்து கல்லாட்டம் உட்காந்துக்கிட்டு. ஐயோ பார்க்கவே சண்டை காட்சி மாதிரி உட்காந்துட்டு இருக்குதுங்க. இதை பார்த்தா என்னெல்லாம் குத்து போட போதுங்களோ.
ஆ, என்னது இது சரியில்லையே. ஏம்மா உன்னை கவனிச்சியா நீனு? அண்ணன் முதல்ல போச்சு, அதுக்கு பின்னாடியே அண்ணி போகுது. என்ன விஷயம் இருக்குன்னு ஏதாவது கவனிச்சியா நீனு? எனக்கு என்னவோ சரிப்படலம்மா, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. என்னைக்கும் இல்லாம அண்ணன் வந்த உடனே எதுக்கு அண்ணியை கூப்பிடணும்? அப்புறம் ரெண்டுங்களும் ஏன் ஒண்ணுக்கும் பின்னாடி ஒன்னா பின்னாடியே வெளியே போகணும்? என்ன இருக்கு வெளியே? ஆமாடி, எனக்கும் அதே சந்தேகம் தான். நம்மளும் குத்துக்கல்லாட்டம் ஹாலில் உட்காந்துருக்கோம், நம்மளை தாண்டி அதுங்க போகுது. என்ன விஷயமா இருக்கும்? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம போகுதுங்க. நில்லுமா, நான் போய் பார்த்துட்டு வரேன் என்ன விஷயம்னு. இல்லை, நான் எட்டி பார்த்து வந்து சொல்றேன்.
அட அட அட, என்னங்க நெசமாவே வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆச்சரியமா இருக்கு.
அட ஆமாடி, கத்தாத, அமைதியா இரு, வந்து பாரு. பாரு எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஐ வண்டி சூப்பரா இருக்குங்க. எனக்கு ஜாலி ஜாலி ஜாலி. ஐயோ என் மாமியாரும் நாத்தனாரும் இருக்கிறத மறந்தே போயிட்டு ஆடிட்டு இருக்கேனே. என்னங்க இதுக்கப்புறம் தானே கூத்தே இருக்கு.
எல்லாத்துக்குமே பயந்துகிட்டே இருந்தா முடியுமா? என்னன்னு ஒரு கை பாத்துருவோம். நீயும் ஒரு மனுஷி தானே, உனக்கும் ஆசை பாசை நேசம்லாம் இருக்காதா?
ஐயோ என்னங்க பயமா இருக்கு, என்னென்ன பூகம்லாம் வரப்போதோ. அட ரொம்ப நல்லா இருக்குங்க, அழகா இருக்கு, எனக்கு பிடிச்ச கலர்.
என்ன இதுங்க பண்ணுதுங்க பாப்போம். என்னது இது? ஓஹோ, கதை அப்படி போதா? அடியாத்தி பாத்தியா, பொண்டாட்டி வந்தவொடனே மாறிட்டான் பாரு என் அண்ணன். அநியாயம் நடக்குது இந்த வீட்டுல, அநியாயம் பார்க்க முடியல. வர்றேன் இன்னைக்கு ஒரு வழி ஆக்குறனா இல்லையான்னு பாரு. ஐயோ, இது நிஜமா இல்ல கனவா? இது நம்பவே முடியலையே.
ஐயோ என்னங்க அவங்க தங்கச்சி பாத்துருச்சிங்க பாருங்க. ஒரு வேடிக்கை தான், போய் அம்மா கூட்டிட்டு வரோம் பாருங்க.
இன்னைக்கு விடக்கூடாது.
நீயும் தெரியும், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அப்படி என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
ஏன் வழக்கம் போல கண்ணு பொறுக்காம சண்டை தான் வரப்போகுது.
எம்மா, அந்த வீட்டுல என்னம்மா நடக்குது? அநியாயம் மேல அநியாயமா நடக்குதுமா. நான் சொன்னதுதான் சரி. வெளியில வந்து என்ன கொடுமை நடக்குது, என்ன கூத்து போடுறாங்க பாத்தியா? வெளியே நடக்கிற கூத்த வந்து பாருமா. ஏய், என்னடி சொல்ற? எனக்கு ஒன்னும் புரியல. அப்படி என்னதான் நடக்குது வெளியே? எம்மா, அண்ணன் அன்னைக்கு புது Scooty எடுத்து கொடுத்துருக்குமா. எனக்கு காலேஜ்க்கு நான் ஒரு சைக்கிள் கேட்டேன், ஆனா எனக்கு எடுத்து தந்தது இல்ல. அன்னைக்கு என்னை விட விலை கூட்டின வண்டி எடுத்து கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு நான் தரம் குறைஞ்சிட்டேனா? ஏமா அண்ணன் இப்படி பண்ணுது பாருமா. கொஞ்சம் கொஞ்சமா அண்ணன் அண்ணி பின்னாடியே போயிட்டு இருக்குது. என்ன தடி சொல்ற? நிஜமாவே வா. எனக்கு என்ன போய் சொல்றதா வேலை? வெளியில வந்து நடக்கிற கூத்த நீயே வந்து பார்த்து தெரிஞ்சிக்க. இன்னைக்கு இதை விட்டுறவே கூடாது. அம்மாவை எப்படி ஏத்தி விட்டாச்சு. அது எப்படி நான் சைக்கிள் கேட்டுட்டு இருப்பேனா எனக்கு எடுத்து தர மாட்டாங்களாம். சார் நேத்து வந்த மகாராணி அம்மாக்கு எடுத்து கொடுப்பாங்களாம். பொண்டாட்டி பின்னாடியே போயிடுறது. நான் எப்படி சும்மா இருப்பேனா? வரேன். என்ன சொன்னாங்களே, ஒரு கை பார்த்துருவோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க பார்ட் 2 சூன். உங்களுக்காகவே பார்ட் 2 வந்துட்டே இருக்கு. அடுத்த வீடியோல பார்ப்போம். அம்மா ஆடுற ஆட்டத்தை பார்க்க தானே போறீங்க. பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க. Chotu Galatta சேனலை விரும்பி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. லைக்ஸ்லாம் வருது, கமெண்ட் ஒன்று போட்டு விட்டுருங்க. பாய், அடுத்த வீடியோல பார்ப்போம்.